ஆலங்குடி அருகே உள்ள பொன்னன் விடுதியில் இளம்பெண் கிணற்றில் விழுந்து தற்கொலை செய்து கொண்ட நிலையில் அவரது உறவினர்கள் கணவரை கைது செய்ய கோரி வந்த நிலையில் புவனேஸ்வரியின் உடலை கணவரின் வீட்டின் முன்பாக தகனம் செய்த நிகழ்வு அப்பகுதியில் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி அருகே உள்ள பொன்னன் விடுதியைச் சேர்ந்த புவனேஸ்வரி என்ற பெண்ணை அதே ஊரைச் சேர்ந்த தாய்மாமன் மகனாகிய பழனிராஜ் என்பவருக்கு கடந்த 2021ஆம் ஆண்டு திருமணம் செய்து வைத்துள்ளனர். பழனிராஜ் திருமணமான ஒரு வருடத்திலேயே அதே ஊரைச் சேர்ந்த பிரபா என்ற வேறு ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டு நாகர்கோவில் பகுதியில் வாழ்ந்து வருவதாகவும் இவர்களுக்கு 2 குழந்தை உள்ளதாகவும் கூறப்படுகிறது. புவனேஸ்வரி கடந்த 2 வருடமாக தன் கணவனை பிரிந்து தாயார் வீட்டில் இருந்து வருகிறார். தனது தந்தையும் கடந்த ஒரு வருடத்திற்கு முன்பு இறந்துவிட்டதால் மன உளைச்சலில் இருந்த புவனேஸ்வரி இரவு தன் தந்தை வீட்டின் அருகே இருந்த தந்தைக்கு சொந்தமான கிணற்றில் விழுந்து தற்கொலை செய்து கொண்டார். சம்பவம் குறித்து தகவல் அறிந்த தீயணைப்பு துறையினர் கிணற்றுக்குள் இறங்கி புவனேஸ்வரியை சடலமாக மீட்டனர். இதனால் ஆத்திரமடைந்த புவனேஸ்வரியின் உறவினர்கள் புவனேஸ்வரியின் சடலத்தை கணவர் பழனிராஜ் வீட்டின் முன்பு வைத்து பழனிராஜை கைது செய்ய வேண்டும் என கூறி வருகின்றனர். இந்த நிலையில் புவனேஸ்வரியின் உடல் புதுக்கோட்டை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இன்று உடற்கூராய்வு செய்யப்பட்டது. பின்னர் அவரது உடலை ஊருக்கு கொண்டு வந்த அவரது உறவினர்கள் பழனிராஜ் வீட்டின் முன்பாக புவனேஸ்வரியின் உடலை தகனம் செய்துள்ள நிகழ்வு பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்தின் காரணமாக ஆலங்குடி பகுதியில் பரபரப்பான சூழல் நிலவி வருகிறது.